ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Brick calculation பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செங்கல் தேவைப்படும்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்தடிக்கு பத்தடி அளவுடைய ஒரு ரூமை கட்டுறதுக்கு எவ்வளவு செங்கல் தேவைப்படும்ன்றது தான் இப்போ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இதுதான் அந்த பத்துக்கு பத்து ரூம். இதில் ஒரு டோர் இருக்குது, ஒரு விண்டோ இருக்குது. இந்த பிரிக்கை கால்குலேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டர் கியூப் சுவரை கட்ட ஐநூறு செங்கல் தேவைப்படும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ரூமோட டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி பத்து அடி பத்து அடி பத்து அடி டோட்டலாக நாற்பது அடி வரும். இதோட ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது அடி கூட சோரோட ஹைட் பத்து அடி, சோரோட ஹைட் பத்து அடியை பெருக்கும்பொழுது நமக்கு நானூறு ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சோரோட டோட்டல் ஏரியா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்டை ஸ்கொயர் மீட்டரில் கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நானூறு கூட zero point zero nine two நைன்ற value பெருக்கும் பொழுது நமக்கு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்கொயர் மீட்டருக்கு வேல்யூ கிடைக்கும். ஸோ இதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு புள்ளி ஒன்று ஆறுன்ற வேல்யூ கிடைக்கும். நம்ம டோட்டல் வால்யூம் முப்பத்தேழு புள்ளி ஒன்று ஆறு கூட இந்த வாலோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச், அதை மீட்டரில் கன்வெர்ட் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ பெருக்குனா eight point five five metre க்யூப்னு value கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாலோட டோட்டல் வால்யூம். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தது போல் ஒரு மீட்டர் க்யூபுக்கு ஐநூறு செங்கல் தேவைப்பட்டால் இந்த எட்டு புள்ளி ஐந்து ஐந்து மீட்டர் க்யூப் கூட ஐநூறு பெருக்குனா நான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து செங்கல் தேவைப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் ஒரு டோரும் விண்டோவும் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சுவர் கட்ட மாட்டோம். அதுக்கு எவ்வளோ செங்கல் தேவைப்படுதோ அதை நம்ம வந்து டோட்டல் வேல்யூலேருந்து கழிச்சிடணும். நம்ம ரூமோட டோர் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு ஏழு அடி. இதோட ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ஸ்கொயர் ஃபீட். இந்த ஸ்கொயர் ஃபீட்டை ஸ்கொயர் மீட்டராக மாற்றுறதுக்காக zero point zero nine two nine என்ற வேல்யூ கூட பெருக்குனா ஒன் பாயிண்ட் நைன் ஃபைவ் என்ற வேல்யூ கிடைக்கும். இதை நம்மளோட wall thickness zero point two three கூட பெருக்கும் பொழுது நமக்கு இந்த டோர் ஏரியாவுக்கான வால்யூம் கிடைச்சிரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா zero point four four metre cube. அதே போல் விண்டோவோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூன்று அடிக்கு நான்கு அடி. இதோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஸ்கொயர் ஃபீட். இதையும் ஸ்கொயர் மீட்டரில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு zero point zero nine two நைன்ற value கூட பெருக்கும் பொழுது one point one one metre ஸ்கொயர்ன்ற value கிடைக்கும். நம்ம வாலோடைய thickness zero point two three கூட இந்த ஒன் பாயிண்ட் ஒன் ஒன்னை மல்டிப்ளை பண்ணால் zero point two six metre க்யூப்ன்ற value கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோவோட ஏரியா. இப்போ இந்த டோர் மற்றும் விண்டோவோட டோட்டல் வால்யூம் பார்த்தீங்கன்னா zero point seven zero metre cube. இப்போது நம்ம முன்னாடியே பார்த்த போல் ஒரு மீட்டர் க்யூபுக்கு ஐநூறு செங்கல் தேவைப்பட்டால் இந்த zero point seven zero metre க்யூபுக்கு ஐநூறு கல் கணக்கு பண்ணிங்கன்னா முந்நூற்றி ஐம்பது செங்கல் தேவைப்படும்.
ஏற்கனவே நம்ம கால்குலேட் பண்ணி வச்சு நான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கூட இந்த முந்நூற்றி ஐம்பது செங்கல்ல கழிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவரில் இந்த டோர் மற்றும் விண்டோ வைக்கிற ஏரியாவில் நம்ம செங்கல் வச்சு கட்ட மாட்டோம். அதுக்காக தான் அந்த வேல்யூவை அந்த டோட்டல் வேல்யூவிலேருந்து கழிக்கிறோம். ஸோ நான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இந்த முந்நூற்றி ஐம்பது கழிச்சிங்கன்னா மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி நம்பர்ஸ் கிடைக்கும். அதாவது இந்த பத்தடிக்கு பத்தடி ரூம் கட்ட நம்மளுக்கு மொத்தமாக மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி செங்கல் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நமது Civil Tech Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.